ஆ வாங்கப்பா, விடிஞ்சு போச்சு.
ஆசாரிய பணம் காசு பணத்தை கொடுத்து பேரு முத்து வீரான்னு வைக்க ஒரே ராத்திரி காவல்ல பேரு அவரு. ஏண்டா கோய் புட்டிரிக்கு அவரு, டேய் வெளியே வாடா.
எப்பா எப்போ எப்பா
ஏண்டா கோ டேய் டேய் உங்ககிட்ட என்ன சொன்ன நீ என்ன
காலன்னு கூப்பிடுவீங்க, வீரான்னு கூப்பிடுவீங்க, அது என்னப்பா அவருன்னு கூப்பிடுவீங்க?
ஏண்டா முழங்கால் தெரிஞ்சு கிடக்குது?
எப்போ காவலுக்கு போக சொன்னீங்கல்ல, நான் போய் காவல் பார்த்துட்டு இருந்தேன்.
ஆமா,
ஒரு பெரிய சூறக்காத்து வந்து குடிசை அப்படியே அழகா தூக்கிருச்சுப்பா.
நீ போட்டு அவங்க வண்டி தானே,
அப்புறம் உங்க புள்ள நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
அதானே பாப்பேன்.
ஒரு அமுக்கு தாப்பா அமுக்குன்னா இப்படி காலில் காயமாயிருச்சு.
ஏண்டா ஒரே வண்டியிலே அப்படி முழங்கால் தோல் உழிச்சு கிடக்குது.
ஆமாப்பா.
நீ ஒன்னும் கவலைப்படாதடா.
ஆ
நம்ம செருப்பு தைக்கும் போது இந்த உளிய உள்ள விட்டு விட்டு எடுக்குமல்ல, பதமா இருக்கணும்னு மாட்டு கொழுப்பு, அந்த கொழுப்பு எடுத்து வச்சு தீய பத்து வச்ச உடனே புண்ணாரி போயிரு.
ஆமாப்பா, நல்லா இருமாப்பா.
அது போக நல்லா இரு.
சரி.
அரண்மனையில விசேஷம் நடக்குது, முப்பது நாள் கவுடு முடிஞ்சு போச்சு.
ஆ அரண்மனைக்கா போறீங்க?
ஆமா ஆ உதயசூரிய உதிச்சு மேல வந்துருச்சு.
ஆ
இனிமேலாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
எப்போ எப்பா எப்பா அரண்மனைக்கா போறீங்க?
வெளிச்சமாச்சு எல்லாத்தையும். அட ஏன்? ஆமா,
அரண்மனை இன்னும் நான் பார்த்ததே இல்லப்பா, நானும் வர்றேன்ப்பா.
அரண்மனை நீ பார்த்ததே இல்லை.
இல்லப்பா, அது எப்படிப்பா இருக்கு?
இந்த மாதிரி அங்க ஒரு கட்டடம் தெரியுது பாரு, அந்த சுர சுரேந்திரன் உணவு விடுதியா இந்த மாதிரிதான் இருக்கு.
ஆமா ஆமா. ஆ நான் பார்த்ததே இல்லை, உங்க கூட வர்றேன்ப்பா.
அங்க எல்லாம் வந்து நீ கண்ட இடத்துல போய் ஏறுவ, வம்பு இழுத்துருவ நீங்க.
எப்போ நீங்க மட்டும் என்ன கூட்டிட்டு போகலன்னு வைங்க, உங்களுக்கு முன்னாடி போய் நான் இருப்பேன்.
ஏ ஐயோ ஐயோ அப்படி எல்லாம் போயிடாதா.
ஆ சரிப்பா.
இந்த மாதிரி இங்க பாரு, அது அரமனை, இது முக்காமனை, அது அவர் அக்கா மனை. இது மாதிரி இதுதான் நுழைவாய். ரோடு மச்சி மச்சி மாத்திலால சத்தார ஐய சாயனா விட்டார.
டேய், நீ அதிகம் பேசாதே பேசாதே பேசாதே.
பேச்சுல பேச்சுல பேச்சுல
புதுக்குடியா பின்னாடி என்ன அது இருக்குதுன்னு யாருக்கு தெரியாத பாரு.
ஏமி சாமி பின்னாடி குண்டி, பிறகு எதுக்கு பின்னாடி என்னன்னு கேக்குறீங்க?
பின்னாடி ஒருத்தர் நிக்கிறனே.
அட இதுவா? ஏ காளை, இவங்கெல்லாம் யாருன்னு பாக்குறீங்க?
எப்பா எப்பா உங்ககிட்ட வந்தோடனே இந்த அளவுக்கு கேள்வி கேட்கறாங்களே, இவங்க ரெண்டு பேரும் யாருப்பா?
இவனுங்கெல்லாம் யாருன்னு கேக்குறீங்க? இந்த ஆளு குதிரைக்கு நெகை வெட்டுற ஆளு பாரு.
சரிப்பா.
அடுத்து கரையர்னு ஒரு ஆள் இருக்காரு பாரு, அந்த ஆளுதான் குதிரைக்கு லாடம் கட்டுற ஆளு.
ஆமா சரி.
ஏய், அருவாளை எடுக்க மாட்டேன், எடுத்து.
எப்பா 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 இவங்க கட்டியிருக்கிற துணியெல்லாம் எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குதுப்பா.
ஏப்பா எங்கேயும் பார்க்க முடியாது.
ஆ
இந்த கொடுமுடி ஆத்துல கிரகம் கழிச்சு விடும் போது தண்ணியில அவுத்து விடுவாங்க, கிரகத்தோட தொலைகிட்டு பண்ண அதை எடுத்து கட்டிக்கிட்டு வந்து ஓன் துணி மேலேயே நோக்கத்து இருக்காங்க.
ஆமாப்பா.
நீ அவுத்துறாதரா.
இல்லப்பா இல்லப்பா.
ஏய், நீங்க எல்லாம் முன்னுக்கு வரக்கூடாதுடா,
நாங்க முன்னுக்கு வந்தா தான் உங்களுக்கு வயிறே எரியுமே.
அதனால உங்களை கொல்ல போறோம்.
இந்த மயிருக்கு தான் வேண்டான்னு கேட்டியாடா. கேட்டா கொம்மளா ஓட்ட, கேட்டா கோயம் போட்டு.
ஏய் ஏய்,
அந்த கேட்டு நீ சொன்ன கேக்குறியா?
டேய் இதுடா என்னடா கொம்மா கோயில்னு கேட்டுட்டு இருக்க?
அங்க பையனை பையனை திட்டுறதுக்கு அங்க வராதரான்னு சொன்ன அதை திட்டிக்கிட்டு இருக்கிறேன்.
பையனை திட்டுறியா? ஒருவேளை எங்களை தான் திட்டுறியோ நம்ம
உங்களுக்கு அப்படிதான் திட்டினாலும் ரோஷம்.
ஏ, அங்க வந்து என்னோட இருக்க முடியுமா?
சரி, என்ன சாமி?
கொல்ல போறோம்னா உங்களை உசுரோட கொல்றது இல்ல.
ஆ
அரண்மனைக்கு முன்புறம் போல நாய்க்குமார்களும் முன்னாடி வருவாங்க.
என்னது
நாய்க்குமாருங்க?
நாய்க்குமார்கள்?
ஆமா
நீங்க எல்லாம் நாய்க்குமார்களா?
ஆமா. என்னடா அப்படி பாக்குற?
கொஞ்சம் கூட இந்த நாய்க்குமார்களுக்கு உண்டான அறிகுறியே தெரியலையே சாமி.
எப்படி அப்படி சொல்ற நீ? உனக்கு என்ன வேணும்?
நாய்க்குமார்களா காப்பு போட்டிருப்பாங்க, ஒட்டி எல்லாம் கட்டியிருப்பாங்க.
இங்க பாரு.
இது காப்பா? இது எங்கேயோ திருடுன மாதிரி தெரியுது.
ஏய், இதோ பரம்பரை காப்பு.
சரி இரு, சரி இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கு.
ஒட்டி அண்ணாவை பாக்குறியா?
ஐயோ வேணாம் சாமி, நேற்று காட்டினதே எனக்கு இன்னும் இருள் அடைஞ்சு போய் கிடக்குது. உள்ள நமிரிக்கு முறியெல்லாம் எடுக்காம அவ்வளவு நீளத்துல கிடக்குது.
அவ்வளவு நீளத்திலையா?
மேலதான் இல்லைன்னு பார்த்தா உள்ள எவ்வளவு நீளத்துல இருக்குது.
அப்படி வடிவத்துல செஞ்சிருக்காங்கடா.
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
அதனால அரண்மனைக்கு பின்புறம் பொம்மைக்கு பொம்மைக்கு பின்னாடி வர்றத பூரா உனக்கு.
ஆ ஆ இந்த பக்கம் வந்தா சரிங்க, வாங்கிக்க வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன்.
அதனால பொம்மை
ஆ நான் இந்த பிரச்சனை வேறையா?
பொம்மை வந்து சட்டியில போடு, அவனுக்கு முட்டியில போடு,
மாமா சரி.
இந்த ஐயனுக்கு தொட்டில போட்டு லப்பரை வச்சுட்டு இருக்கு, சப்பிக்கிட்டே கிடக்கட்டு.
இவனை காய போடு,
ஆ
இந்த ஐயனுக்கு சூத்த போடுங்க.
என்னத்த போடு?
இதான் வீரப்பன் சொல்லி கொடுத்தது.
ஆமா ஆமா
வீரப்பனும் ஜெகதாபி பெரியசாமி எனக்கு சொல்லி கொடுத்தது.
சரி. ஆ
அவனுக்கு ஒரு குத்து போடு.
வேணாம் சாமி, ஒரே குத்த நாங்க ரெண்டு பேரும் பிரிச்சு சாப்பிட்டுக்கிறோம்.
போட்டு வந்துரு பொம்மை.
அவங்க வந்துருவாங்க, நீங்க போங்க.
ஆ சின்ன அது யாரு?
என்ன சாமி, நேற்று ராத்திரி வந்து நின்னுக்கிட்டே செஞ்சு வெளியே உருவிச்சல்ல, அதுதே இது.
அவரா?
ஆ
இப்படி தள்ளு. அட ஏன்?
எப்பா எப்போ எப்பா எப்பா இவங்க யாருப்பா?
அடிங்க, நேற்று ராத்திரி போய் நின்னுக்கிட்டே செஞ்சு இல்ல, அதுதான் இது.
ஆ இங்க தள்ளிக்கங்க. எப்பா எப்போ எப்பா எப்பா ராத்திரியில பார்த்தேன்ப்பா,
வீட்டுக்குள்ள ராத்திரியில பார்த்தா தெரியாதுடா.
ஒண்ணுமே தெரியலப்பா.
எப்படிடா தெரியும்? கரு கொம்பு நல்லா கரேர்னு இருக்கு.
அதனாலதான் வெளிச்சத்துல ஓட்டிட்டு போய் பார்த்தேன்.
சரி.
இது ப இது பகல்ல பார்த்தாலே கரை இருந்தா தெரியும்.
ஏய் டேயா, கருப்பை பத்தி பேசாதியா.
நீ போய் ராத்திரியில பார்த்த
கருப்புல ஊருக்கு தான் பொறுப்பா இருக்கும். சரி, அதுக்கிட்ட என்ன உன் பொண்டாட்டி சேலை வேணும் கேட்டேல,
கிழிஞ்சா தரம் கிழிஞ்சா தரம் பண்ணி இன்னைக்காவது கிழிஞ்சுதா இல்லையா?
அதெல்லாம் கிடையாது எப்பயுமே. இந்தா புடி.
எங்க
ஏ காலை நான் பொம்முத்தாயி உங்க ஆயி செல்லிக்கு புடவை கொடுத்துருக்கிறாங்க.
எப்பா ஏப்பா? ஆ சரிப்பா.
இது உள்ள பாரு, அங்காளம்மன் கோயில மாவிளக்கு எடுக்கும் போது உங்க ஆய ஒரு சுத்தி கட்டிக்கிட்டு மாவிளக்கு எடுத்துக்கிட்டு கோயிலை சுத்தி வரும்போது மைச்சட்டுக்கார ஐயங்கிட்டவே சொல்லி ஒரு டியூப் லைட்டை உள்ள போட்டா ஊரே கோயில் செல்லி தான் பார்ப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ போங்கப்பா, அது ரொம்ப அசிங்கமா இருக்கும்பா.
ஏன்
அந்த அந்த துணியை வேண்டாம்ப்பா.
வேண்டாமா?
ஆ ஆ
வேண்டாம்னே சொல்லாதடா. நம்ம ஆத்துல போய் குளிக்கும் போது கோவணம் கட்டிக்கலாம்.
ஆ சரி.
கரும இந்த தாவணியை நாளைக்கு போடுறதா?
இது எங்க கிட்ட கொடுத்துட்டா இது எங்களை சார்ந்தது. அப்புறம் எதுக்கு நாளைக்கு போய் நாளைக்கு அப்புறம் காசு நாலாயிரம் ரூபாய் வாங்குறீங்களே, புதுசா வாங்குங்களே.
ஆ சரி சரி
ஏ காலை சோறு போடுறாங்களா?
சரி, சாப்பாடுக்கு போய் சட்டியில எடுத்துட்டு வா.
இந்த சோறு போடுறாங்க, போய் சட்டி எடுத்துட்டு வாடா.
எப்பா எப்பா, அம்மா சட்டி உங்களுக்கு தாப்பா தெரியும்,
ஆமா ஆமா, அம்மா சட்டியை நீ எடுத்துட்டீங்கன்னா அப்புறம் நான் வேற சட்டி தான் பார்க்கணும்.
சின்ன கேளு, காவல் பார்த்தா கை காலெல்லாம் வலிக்கும்.
முறை மாறி போயிரும்.
இந்நேரம் என்ன பண்ற, வேகமா போ, வரப்ப மெதுவா வா.
நான் மெதுவா போய் வேகமா
ஆஹா, வேகமா போய் மெதுவா வா.
இந்த வந்துடுறப்பா.
எது போடு வர்ற?
உங்க மேல நம்பிக்கை இல்லாம போச்சு.
அப்படியா?
ரெண்டு பேரும் வெளியெடுத்து கிடக்குறீங்க. நிலவரமே சரியில்லை. நானும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன்.
ஐயோ,
வலது பக்கம் வலது பக்கம் இடது பக்கம் வலது பக்கம் இடது பக்கம் அப்படியே இருக்க.
பொம்மை, எங்க அப்பாவை அனுப்பி வைக்கிறதுக்குள்ள ஆ ஆ வாப்பா.
பெரும் பாடாகுது. என்னருகே நீ இருந்தால் இயற்கையெல்லாம் சுழலுவதே, உன்னருகே நான் இருந்தால் உலகமெல்லாம் மாறுவதே. என்னருகே நீ இருந்தால் இயற்கையெல்லாம் சுழலுவதே, உன்னருகே நான் இருந்தால் உலகமெல்லாம் மாறுவதே. ஆ, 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 ஆ. கையெழுந்த வேளையிலே கண்ணிரண்டு மயங்குவதே, கையெழுந்த வேளையிலே கண்ணிரண்டு மயங்குவதே, மின்சாரம் பாய்வது போ மேனியெல்லாம் நடுங்குவதே.
மின்சாரம் பாய்வது போல் மேனியெல்லாம் மின்சாரம் பாய்வது போல் மேனியெல்லாம் நடுங்குவது என்னருகே நீ.
அருகே நீ இருந்தால் இயற்கையெல்லாம் சுழலுவதே, உன்னருகே நான் இருந்தால் உலகமெல்லாம் மாறுவதே. ஆ, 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 ஆ. ஏங்க ஏன் பயப்படுறீங்க? ஏன் நடுங்குறீங்க?
கொப்பனுக்கு பயப்படுறீங்களா? அவன் கிடக்கிற சில்ற பையன். ஐயா
நாதாரி முண்டை, ஊரை கெடுத்த முண்டை, புறா கண்ணு முண்டை, பெரிய முண்டை, ஏன் பையனை கெடுத்த முண்டை, எல்லாம் விளக்க
முடிச்சது முடிச்சது. ஏய் என்னாச்சு நான் இப்படி உட்காந்துட்டேன்? அப்ப இப்படியே எங்கேயோ இப்படிதான் போய் போய் உட்கார்ந்து இருக்கிற. மாமா அத்தை சவிக்கியம்மா. ம் ஆ வாங்க நீங்க
போய் வீட்டுக்கு போய் அந்த
வாங்க வாங்க. சரிங்க சரிங்க. இந்த முடிச்ச
பொம்மை
பாருங்க பாருங்க, இப்படியே தெரிஞ்சா உங்க அப்பாவுக்கு தெரிஞ்ச அந்த ஊருக்கே தெரிஞ்ச மாதிரி இருக்கு. இங்க இருக்க வேணாம், நம்ம காவேரி கரைக்கு போயிடலாம்.
ஆ உட்காரலாமா?
காவேரி கரை இருக்கு, கரைமேலே பூ இருக்கு, பூ போலே பெண் இருக்கு, புரிந்து கொண்டாலும் உறவு இருக்கு, பஞ்சவரண கிளி இருக்கு, பழத்துல பழம் இருக்கு, நெஞ்சிலே நினைவு இருக்கு, தெரிஞ்சு கொண்டா சுகம் இருக்கு, காவேரி கரை இருக்கு. ஓ
பாவா, கன்னியாமடத்துல காவலுக்கு வச்சிருந்த பொம்மையும் காணா, நம்ம பட்டத்து குதிரையும் காணா.
ஆமா.
குதிரை காலை பிடிச்சிட்டு வந்து பார்க்கும் போது இங்க ஒரு உருவம் தெரியுது.
ஆமா. டேய் வாடா.
எந்திரிச்சு வா பொம்மை.
மாமா.
யாருன்னு தெரியாம நீ பாட்டுக்கு அவனோட சேர்ந்து வந்துட்ட.
ஆமா மாமா.
அதனால இன்னைக்கு ரெண்டு பேரும் சந்தோஷமா இங்க இருந்தீங்கன்னா நம்ம சாதி நம்மளாம் ஏத்துக்க மாட்டாங்க.
சரி மாமா.
மதுரையிலிருந்து கல்வர்கள் கூட்டம் அதிகமா இருக்கிறதுனால மது மதுரை மன்னர் திருச்சி மன்னர் ஓலை அனுப்பியிருக்கார்.
சரி.
இங்கிருந்து மதுரைக்கு போயிட்டீங்க.
ம்
மதுரைக்கு போய் கல்வர்களை அடக்கிட்டீங்க.
ம்
கல்வர்களை அடக்கிய காரணத்தினால் உனக்கு முத்துவீரம் என்ற பெயரை நீக்கி இன்று முதல் மதுரை வீரனுக்கு, மதுரை வீரனுக்கு, மதுரை வீரனுக்கு.
அன்புக்கும் பாசத்துக்கும் மரியாதைக்குரிய
ஐயா ஐயா பத்தி
தமிழகத்தின் முதல்வர் ஸ்டாலின் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஐயா அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு இந்த நல்லதோர் நாடகத்தை ஏற்பாடு செய்த திராவிட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே நண்பர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, என கலைஞர்களை வாழ வைப்பது அவர்கள்தான். ஆகவே இந்த மதுரை வீரன் என்ற nadakam இனிதே நிறைவு செய்யும் தருவாயிலே எங்களுடைய குரல் வளத்தை கட்டி காட்ட கே பி எஸ் ஆடியோஸ் அன்பு நண்பர்களுக்கும் இசை கலைஞர்களுக்கும் நன்றி சொல்லி மீண்டும் நமது பகுதியிலே சந்திப்போம் என்று அன்போடு.
மதுரை ஆ, ரைட். மீண்டும் சந்திப்போம் என்று விடைபெறுகின்றோம். நாடு.
மங்களமாய் வாழ வேண்டும், மங்களமாய் வாழ வேண்டும். இறைவன் மலரடி தோழணும், மன்னென்ன வேண்டும், மங்களமாய் வாழ வேண்டும், வேண்டும். நாடக ஆசிரியர் பெருமாள் நாயுடுவுக்கு, சப்தஸ்வர தேவர்களுக்கு, நந்தீஸ்வர பகவானுக்கு.